புக் சினிமா தயாரித்து லிஸ்ட் நம்முடைய அனப் ரத்னா ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ அவர் கதாநாயக நடித்திருக்காரு அவர் தயார் பண்ணியிருக்கார் இசையமைப்பாளர் கிரண் ஜோஷி மூணு பாட்டு நல்லாவே இருந்தது ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் நம்முடைய இந்த மேடையை அலங்கரித்தவர் நிஜாம் நடிகர் மிம்மிக்க மிம்மிக்க ஆக்டர் இன்னும் பல்துறை கலைஞர் நிஜாம் நீங்கள் உண்மையிலே ஒரு பல்கலைக்கழகம் இது நிஜம் இது சத்தியம் என்ன ஒருவன்தான் கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு பார்த்தா உள்ளே நிறைய வச்சுருக்காங்க அதுதான் உருவமாக இருக்கு நடிப்பு பாடல் மிம்மிக்கிரி எல்லாமே இத இன்னொரு பெருமை என்னென்னா இவங்க இருந்து தமிழ் சேர்த்து படம் எடுத்துருக்காங்க கேரளா தமிழ் கன்னடா தெலுங்கு மூணு மொழியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க தமிழும் நம்பிக்கையோடு எடுத்துருக்காங்க சிறப்பாக எடுத்திருக்காங்க அழகாக எடுத்திருக்காங்க ஒரு த்ரில்லர் ஸ்டோரி அதை எப்படி அழகாக பண்ணணுமோ அதை பண்ணியிருக்காங்க கேமரா ரே ரெக்கார்டிங் எல்லாமே நல்லாயிருக்கு இது எல்லாத்த விட கேரள சகோதரர்கள் இந்த மேடையில் தமிழ் பேசுனீங்கள உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பலத்துக்கீரோயினை அழகாக பேசு நான் ஏதாவது தப்பு பேசுகிறது தான் கேட்டது கடைசியில் நன்றி சொன்னேங்க அந்த நன்றி தூய தமிழ் நிறைய நல்ல எல்லாருமே அழகாக பேசுறேன் ப்ரொடியூசரில் மியூசிக் இருந்து ஸ்டண்ட்டு நம்ம தம்பி தமிழ் தம்பி அவனை தைரியமாக கேரளா கூட்டு போய் படத்தை அழகாக ஸ்டண்ட்டு பண்ணி கொடுத்துருக்காரு தமிழை நம்பி வந்தால் எந்த தப்புமே வராது தமிழர்களை நம்புவர்கள் தமிழர்கள் தான் அவங்க போவாங்க ஆனா அடுத்தவர்களை கெடுக்க மாட்டார்கள் ஆக இந்த தமிழ் படம் ரத்தத்தை உருந்து அட்டை ஒரு அட்டை கிருமி இருக்கு இல்லையா உடம்புல விட்டு இருக்க ரத்தத்தை உறிஞ்சிருக்கும் அதே போல இன்னைக்கு சமுதாயத்தில் உள்ள அரசியல்வாதிகள் அதிகாரிகள் பெரும் கோட்டீஸ்வரர்கள் ஏழைகளின் ரத்தத்தை உறுதுகிறார்கள் ஏழைகளை ஏழைகளாக வைத்திருக்கிறார்கள் கோட்டீஸ்வரன் கோட்டீஸ்வரன் ஏறிக்கொண்டே போகிறார் இந்தியாவில் இருக்க மூன்றாவது பணக்காரன் பார்த்தா உலகத்திலே மூன்றாவது பணக்காரன் யாருன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும் நம்ம அரசியல் வேண்டாம் ஆனால் திட்டமிட்டு ஒரு ஒரு குடும்பத்தையே உலக பணக்காரன் ஆக்கி இருக்கிறாங்க ஏழைகளை இன்னும் ஏழை ஆக்கிட்டே இருக்காங்க ரத்தம் ஏழைகள் எண்பது கோடி பேருக்கு உணவு அஞ்சு அஞ்சு கிலோ அரிசி தரன்றாங்க ஏன் கொடுக்கற எழுபத்தி வருஷம் ஆச்சு சுதந்திர மாதிரி இன்னும் அஞ்சு கிலோ கொடுக்கற அவளோட உழைச்சி பழக்க வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டியதான வேலை செய்து பிழைக்கணுமே தவிர குடும்பத்தை காப்பாற்றணும் ஆனால் அடுத்தவன் ரத்தத்தை உறிஞ்சுகிற அட்டைகள் இருக்கிற காரணத்தால் ஏழைகள் ஏழைகளாகவே போய்கொண்டிருக்கிறார் ஆக இன்றைக்கு இந்தியாவிலே அது நிறைய பேசு பொருளாகி இருக்கிறது எல்லாருமே உணர்ந்திருக்கிறார்கள் ஆகவே அருமை சகோதரர்களே அடுத்தவர்களே வாழ வைப்போம் நாம் வாழ்வோம் அடுத்தவர்களையும் வாழ வைப்போம் நான் ஒரு சில விஷயம் சொல்லுவேன் ஆத்மா புண்ணியாத்மா மகாத்மா ஆத்மா நமக்குள்ளே இருக்கிறது நாம் நல்லா இருக்கணும் நாம் குடும்பம் நல்லா இருக்கணும் என்று உழைத்து பிழைத்து குடும்பத்தை காப்பாற்றுற ஆத்மாவுக்கு சொன்னதா இன்னொரு கேட்டகரி நாம் நல்லா இருக்கணும் நல்லா இருந்து அடுத்தவங்களே வாழ வைக்கணும் மற்றவங்கள வாழணும் நாம் சம்பாதித்ததில் நம் குடும்பத்துக்கு வைத்துக்கொண்டு கொண்டு மற்றவர்களை உதவி செய்யணும் அவன் புண்ணியாத்மா ஆத்மா புண்ணியாத்மா இன்னொரு கேட்டகரியில் தான் அற்புதம் நான் வாழணும்னு அவசியம் இல்லை என் குடும்பத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை ஆனால் பிறர் வாழ வேண்டும் அப்படி நினைக்கிற தெய்வங்கள் மகாத்மா மகாத்மா காந்தி இந்தியாவுக்காக வாழ்ந்தார் அவர் உலக மகனா அன்னை தரேசா உலகத்துக்காக வாழ்ந்த தாய் அன்னை தரேசா கல்யாணம் ஆகியிருந்தா ஒரு ரெண்டு குழந்தைகளுக்கு தாயா இருக்கலாம் ஆனால் கல்யாணம் செய்து கொள்ளாமல் கரு பிற குழந்தைகள் உலக மக்களை காப்பாற்றினார்களே அதனாலே உலக தாயானார் பெருந்தலைவர் காமராஜ் தன் தாயை கூட கவனிக்காமல் தன் உறவுகளை கவனிக்காமல் தமிழக மக்கள் இந்திய மக்களை காப்பாற்றினாரே அவர் மகாத்மா நம்முடைய அப்துல் கலாம் தன் குடும்பம் பாராது இந்திய மக்கள் உயர வேண்டும் உலகம் உயர வேண்டும் என்று பாடுபட்டாரே அந்த அப்துல் கலாம் மகாத்மா நான் இதை சொல்வதன் மூலம் எல்லாருமே மகாத்மா ஆக முடியாது புண்ணியாத்மா ஆகலாம் நாமும் வாழ்ந்து நம் குழந்தைகளை குடும்பத்தை காப்பாற்றி மற்ற பொருளை மெஞ்சுகிற பொருளை பிறர் கொதையை செய்து அந்த குடும்பத்தையும் காப்பாற்றினால் புண்ணியாத்மா ஆகலாம் அதுதான் மனித பிறவி என்னைக்கு சினிமா எப்படி இருக்கிறது தமிழ் சினிமா என்றால் வெந்து சின்ன மிகப்பெரிய எல்லாம் சிரமத்தில் ஆழ்கிறார்கள் பொருளாதார சிரமத்தில் ஆழ்கிறார்கள் பெரிய கம்பெனிகள்லாம் தோல்விகளை தழுவி கொண்டிருக்கிறது இந்த கார்பரேட் கம்பெனிகள் வந்து தான் தமிழ் சினிமா மிக மோசமான நிலைக்கு போவதற்கு காரணமே கார்பரேட் கம்பெனி என்பது உண்மை இந்த சம்பளத்தை ஏற்றி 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 அவங்க தான் சின்ன ப்ரொடியூசர் கூட பிழைக்காமல் பண்ணிட்டாங்க இது எல்லாத்தையும் விட கொடுமை என்னன்னா தமிழ் சினிமாவின் தலைமகன் உலக நடிகர்களுக்கெல்லாம் தலைவர் தமிழ் சினிமாவின் அடையாளம் நடிகர் தலகம் சிவாஜி கணேசன் ஏழையாய் பிறந்து நாடகங்களை நடித்து பராசக்தியின் மூலமாக கதாநாயகனாகி உலக நடிகனாக உயர்ந்து காட்டியவர் நான் அண்ணா சொன்னார் தெ பிராண்டோ ஆனால் தென்னாட்டு பிராண்டோ இல்லை தான் உலக நடிகர் அப்புறம் தான் பிராண்டோலாம் அப்படிப்பட்ட உழைத்தால் உழைத்து உழைத்து தமிழை நடிப்பை உலகத்துக்கு எடுத்துக்காட்டிய அந்த சிவாஜி கணேசன் வீடு இப்பொழுது ஏலம் போ ஏலம் போவதற்கு நோட்டீஸ் ஒட்டப்பட்டு விட்டது கோர்ட்டிலேருந்து ஆர்டர் வந்து விட்டது இந்த சினிமாவில் ஒற்றுமை இருந்தால் அது யாரோ பேரப்பிள்ளையோ பிள்ளைகள் இருக்காது பேரப்பிள்ளை ஏதோ படம் எடுத்தாரு மூணு கோடி கடன் வாங்கியிருக்காரு மூன்று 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 கோடி கடன் படம் ரிலீஸ் ஆகலை பணத்தை திருப்பி கொடுக்கல வட்டி ஏறி ஏறி அது ஒம்பது கோடிக்கு மேலே போயிருக்கு ஏறும் வட்டிக்கு வாங்கினா ஏறதான் செய்யும் நம்ம அவங்கள குறை சொல்ல ஆனால் அது சிவாஜி கணேசன் யார் பேரம் பண்ணானோ யார் பண்ணாங்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கலைஞரால் சிவாஜியா சிவாஜியால் கலைஞரா முத்தமிழறிஞரா என்று கேள்விகள் எழுதுவதெல்லாம் சிவாஜியால் கலைஞர் கலைஞரால் சிவாஜி முத்தமிழறிஞர் எழுதிய வசதத்தை பேசி சிவாஜி புகழ் பெற்றார் புகழ் அந்த வசதங்களில் சிவாஜி நடித்ததாலே பேசியதாலே முத்தமிழறிஞர் கலைஞர் பெயர் பெற்றார் ஒருவர் ஒரு போட்டி உயிர் நண்பர்கள் அவருடைய வீடு இன்றைக்கு ஏழம் என்கிற போது யாரால் எதனால் என்பதை பார்ப்பதை விட தமிழ் நடிகர்கள் ஈரோக்கள் மனசு வச்சா பத்து பேர் ஒன்னா சேர்ந்து கொஞ்சம் பணம் போட்டு அவங்க வீட்டிலே பெரிய

பிறகு அதை நினைவு மண்டபமாக கொண்டு போய் கட்டினாங்க அந்த குடும்பத்தில் பற்றுள்ள ஆட்சி நடக்குது வழிமுறை சட்டம் சரியா இருந்தா முறை சரியா இருந்தா நம்முடைய நடிகர்கள் சிவாஜிக்காக சிவாஜிக்காக யார் என்ன தப்பு பண்ணாங்க பைனான்சரை கூப்பிட்டு பேசுறா அவர் கூட நிறைய மனசாட்சியோடு ஒத்துக்குவார் குறைச்சி ஒரு பத்து பேர் சேர்ந்து முடிஞ்சா பண்ணலாம் இல்லை அவங்க சொத்து இருந்தா அதை விட்டு கூட பண்ணலாம் எனக்கு தெரியல வேண்டுகோள் ஒரு தமிழ் நடிகனுடைய குடும்பம் இன்றைக்கு ஏலம் விழப்பட்டு விட்டது அது எனக்கு வருத்தமாக இருந்தது அதை வேண்டுகோளாக வைத்தே நான் யாரையும் குறை சொல்ல முடிந்தால் யாரால் முடியுமோ அவங்களாம் உதவி பண்ணுங்கள் அந்த குடும்பத்து பிரச்சனையாக எனக்கு தெரியாது நான் படித்த செய்தி மன வேதனையாக இருந்தது அதனால் யாராவது தமிழக அரசோ தமிழ் சினிமா ஈரோக்களோ இல்லை நடிகர் சங்கமோ எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஏதாவது உதவி செய்து சிவாஜி சம்பாதி வீட்டை காப்பாற்றுங்கள் அவங்க பேர பிள்ளை பிள்ளை அது மட்டும் இல்லை பிரபு கூட நல்லா தான் இருக்கார் நிறைய படம் பண்ணிக்கிட்டு இருக்கார் அவர் ஒரு வேண்டுகோள் வச்சா கமலஹாசன் பண்ணலாம் அந்த குடும்பத்து மேலே அவ்வளோ பாசம் உள்ளவர் நடிகர் திலகத்தில் காலடியிலே கிடப்பார் ஒய்ஜி மகேந்திரனும் கமல்ஹாசனும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரும் மற்ற விஜய் அஜித் எல்லாரும் சேர்ந்தால் கூட நம்ம காப்பாற்றலாம் எனக்கு என்ன வழின்னு தெரியல என்ன சொல்றேன்னு தெரியல ஒன்னே ஒன்று வேண்டுகோளாக இதை வைக்கிறேன் யாரு மேலேயே நான் குறை சொல்ல வரல இப்பொழுது இந்த படம் லீச் மிகப்பெரிய வெற்றி பெற்று மக்கள் மனதில் ரீச் ஆக வேண்டும் தமிழை நம்பி வந்திருக்கிறார்கள் தமிழர்கள் நம்பி அவர்களை கைவிட மாட்டார்கள் ஆகவே என் அருமை தம்பி தயாரிப்பாளர் மியூசிக் டைரக்டர் நடிகர் நிஜாம் ஸ்டண்ட் நடிகர் டெக்னிஷன்ஸ் எல்லோருமே மிக அற்புதமாக செய்திருக்கிறார்கள் படம் மிகச்சிறப்பாக இருக்கிறது சின்ன படங்கள் இன்றைக்கு ஓடுகிறது மக்கள் விரும்புகிறார்கள் பெரிய நடிகர்கள் நடித்த படம்லாம் ஆறு மாதத்தில் பார்த்தா சின்ன படங்கள் பத்து பதினைந்து படங்கள் இந்த ஆங்கிலேய வெற்றி பெற சென்ற ஆண்டு வெற்றி பெற்றிருக்கிறார் ஆக படம் ரிலீஸ் ஆன படம் தான் இது சின்ன படமா பெரிய படமானே தெரிந்து மக்கள் முடிவு பெற்றார் மக்கள் உங்களை ஆதரிப்பார்கள் எங்கள் பத்திரிகை சகோதரர்கள் ஊடக நண்பர்கள் சிறப்பாக எழுதுவார்கள் வணக்கம் சார் ரஜின் சார் பேரரசு சார் எல்லாருக்கும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி ஆல் மீடியாஸ் சொன்ன மாதிரி என்னோட ஃபஸ்ட் மூவி தான் ஆக்ஷன் த்ரில்லர் நான் ஃபைட்டெல்லாம் பண்ணியிருக்கேன் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் எனக்கு தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும் ஏதாவது பிரச்சனை இருந்த வந்துச்சு அப்போ நம்ம புக் ஆஃப் சினிமட இந்த மூவி எல்லாரும் தியேட்டர் மட்டும் மட்டும் தான் பார்க்கணும் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க நல்ல நல்லா இருக்கும் மூவி நல்லா ஃபைட்டர்ல இருக்கு நன்றி எல்லாருக்கும் நன்றி இங்கே வந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி